அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பதிவுங்க. எல்லோருமே இது பார்க்கக்கூடிய ஒரு பதிவு. பொதுவாகவே நாம் அனைவருமே இரவில் தூங்கும்போது தான் அதிகமாக கனவுகள் எல்லாமே காண்போம். ஆனால் அந்த கனவுகள் என்பது சில கனவுகள் ஞாபகத்தில் இருக்கும், சில கனவுகள் ஞாபகத்தில் இருக்காது. ஆனால் ஞாபகத்தில் இருக்கக்கூடிய கனவுகள் என்பது தெளிவாக ஞாபகத்தில் இருக்குங்க. அந்த கனவுகள் தான் நம்ம காண்பது பலிக்கும். இந்த கனவு என்பது தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு வரும் கனவுகள் வந்துட்டு சில கனவுகள் நல்லதாகவே இருக்குங்க, சில கனவுகள் கெட்டதாக இருக்கலாம். ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தங்கள் இருக்கிறதாக சொப்பன சாஸ்திரத்திலே சொல்லப்படுகிறதுங்க. அதெல்லாமே வாழ்க்கையில அதெல்லாம் நடக்கும். சில கனவுகள் அப்படியே நடக்கும். இன்றைக்கு கனவு கண்டுட்டு நாளைக்கு நடக்குமா அப்படின்னா அப்படியெல்லாம் நடக்காது. சில நாட்கள் கழித்து கூட அந்த கனவுகள் பலிக்கும். பெரும்பாலும் தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான கனவுகள் வரும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். சில சமயம் நம்மிடம் வந்துட்டு நல்ல சக்தியும் தீய சக்தியும் பேசுங்க. நல்ல சக்தி வந்துட்டு நமக்கு வர இருக்கக்கூடிய நல்லதையுமே கெட்டதையும் சொல்லும். தீய சக்தி வந்துட்டு நம்மை கனவில் வந்துட்டு பயமுறுத்தும். தெய்வ சக்தி இருப்பவர்களுக்கு, அதாவது நல்ல சக்தியானது நம்மிடம் பேசும் என்றால் அவர்கள் ஆன்மீகத்துல அதிகமாக ஈடுபாடு கொண்டவர்களாகவும் அதிகமாக யோசிக்கக்கூடியவர்களாகவுமே இருப்பாங்கங்க. அடிக்கடி வேண்டுதல் வைப்பவர்களாக இருப்பாங்க. குலதெய்வத்தோட ஆசி பெற்றவர்களாகவும் இஷ்ட தெய்வத்தோட அருள் பெற்றவர்களாகவுமே இருப்பாங்க. இந்து சொப்பன சாஸ்திரத்தின்படி கடவுளை அடிக்கடி கனவுல காண்கிறோம் என்றால் அதுக்காக பயப்பட வேண்டாம். நீங்க மகிழ்ச்சியாகவும் வாழ்க்கையில் திருப்தியாகவும் இருக்கிறதை தான் அது குறிக்குங்க. அதே போல இறந்து போன நம்ம முன்னோர்கள், தாய் தந்தையர் அவர்களை நாம கனவில கண்டாலும் அதற்காக நீங்க பயப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம். அதெல்லாமே தெய்வ அம்சம் உள்ளவர்களுக்கு தான், அதாவது இறை சக்தி உள்ளவர்களுக்கு தான் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய கனவுல உனக்கு இந்த கஷ்டம் வரப்போகிறது, நல்லது நடக்கப் போகிறது அப்படின்னு சில வழிகளில் அவர்கள் கனவுல காட்டுவாங்க. பொதுவாக உறங்கும் போது கனவில் வருவது யானை வந்து உங்களுடைய கனவில் வந்தது என்றாலே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனைகள் வந்துட்டு முடிவுக்கு வரப்போகிறது என்பதை காட்டும். உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத காட்டும். ஜாதகத்துல ஏற்பட்டுள்ள தோஷங்கள் எல்லாமே முழுவதுமாக விலகும் அப்படிங்கிறதையும் காட்டுங்க. உங்களுக்கு யாராவது எதிரிகள் கோர்ட்டு கேசினால் அலைந்து கொண்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் வருகிறதா அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர்களால் அப்படின்னா உங்களுக்கு அந்த எதிரிகள் எல்லாமே பலம் இழந்து போவாங்க. உங்களுக்கு தான் வெற்றி என்பதை இந்த யானை கனவில் கண்டால் உங்களுக்கு அது ஒரு அறிகுறியாகவே தென்படுங்க. கனவில் கோவிலை பார்ப்பது போல, கோவிலில் இருக்கக்கூடிய விக்கிரகங்களை பார்க்கிறது போல கனவு கண்டீங்க அப்படின்னா, கோவிலுக்கு உள்ளே நுழையிற மாதிரி கனவு கண்டீங்க என்றாலும் உங்களுடைய புதிய முயற்சிகள் எது வேண்டுமானாலும் வெற்றி அடையும் என்று அர்த்தங்க. கோவில் கோபுரத்தை கனவில் கண்டீங்க என்றாலே நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடைய போகிறீங்க என்று அர்த்தம். அதே சமயம் பாழடைந்த கோவில் அல்ல சிதலமடைந்த சிற்பம் மாதிரி கனவில் வரக்கூடாதுங்க. அந்த மாதிரி கனவில் வந்தது அப்படின்னாலே உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில பெரிய நஷ்டம் ஏற்பட போவதை குறிக்குங்க. நல்ல அருமையாக பார்க்க அழகாக அற்புதமாக இருக்கக்கூடிய கோவில், அந்த கோவிலில் இருக்கக்கூடிய விக்கிரகம் அது மாதிரி தான் நீங்க கனவில் வரணும். அது ரொம்பவும் நல்லதுங்க. இப்படி அழகான சிற்பங்கள் கொண்ட கோபுரத்தை நீங்க கனவில் காங்கும்போது அதனோட தெய்வத்தின் காவல் தெய்வங்கள் எல்லாமே இருக்கு. இல்ல காத்தவராயன், கருப்பசாமி, சுடலமாட சுவாமி, முனியாண்டி, மாடன் வீரன் இந்த மாதிரி காவல் தெய்வங்கள் எல்லாமே இருக்கு. பெண் தெய்வங்கள் மாரியம்மன், திரௌபதி அம்மன் இதெல்லாமே இருக்கு இல்லையா? இந்த காவல் தெய்வங்கள் எல்லாம் நம்முடைய கனவில் வந்தது அப்படின்னாலே சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்று அந்த சாமி உங்களுடைய கனவில் காட்டுங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்பட போகிறது அப்படின்னு காவல் தெய்வம் உங்களுக்கு கனவில் காட்டுகிறது என்று அர்த்தம். அதே சமயம் இந்த சலங்கை ஒலி கேட்கும் பாருங்க, விடியற்காலை நேரத்துல, அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல கூட சில சமயம் நமக்கு நேரடியாக காட்டும் கனவில் அல்லது நேரடியாகவே அது எல்லாருக்கும் கேட்காதுங்க. தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் அது சலங்கை ஒலி சத்தம் கேட்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் தெய்வ சக்தி இருக்கிறது என்பதை காட்டுங்க. இப்படி கனவிலும் அந்த காவல் தெய்வங்கள் நமக்கு ஏதாவது வரப்போகும் ஆபத்தையுமே காட்டும். உதாரணமாக நாய் துரத்துவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா அந்த பைரவர், காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய பைரவர், அதே போல நாய் கடிக்கிற மாதிரி கனவு வருகிறது என்றாலே உங்களுக்கு வரப்போகின்ற கஷ்டத்தை ஏதோ ஒரு விதத்துல ஆபத்து வரப்போகிறது அப்படின்னு உங்களுக்கு அந்த தெய்வமாகவே காவல் தெய்வமான பைரவர் உங்களுக்கு அறிகுறியாக உங்களுக்கு உணர்த்துவதை காட்டுவார் என்றே சொல்லலாங்க. ஒரு சில நேரத்துல கனவுல வந்துட்டு இறந்து போன முன்னோர்கள் எல்லாமே வருகிறாங்க என்றாலும் அவர்கள் இறை சக்தி உள்ளவர்கள் என்று அர்த்தங்க. இறந்து போனவங்க எங்கே இறை சக்தி எங்கே அப்படின்னு யோசிக்காதீங்க. இறந்து போன நம்முடைய முன்னோர்களும் தெய்வமாக இருக்கக்கூடியவர்கள் தானே. எல்லாருக்குமே இறந்து போனவர்கள் எல்லாம் கனவில் வருவதில்லை. தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் அதிகம் கனவில் இறந்து போன முன்னோர்கள் வந்து வரப்போகின்றாங்க, ஆபத்தை உணர்த்துவாங்கங்க. கனவில் வந்துட்டு ஒரு கோவிலில் நீங்க சாமி கும்பிடுகிற மாதிரி கனவு வருகின்றது அப்படின்னா அந்த தெய்வத்தோட அருள் உங்களுக்கு கிடைக்கிறதாக அர்த்தங்க. அந்த கோவிலுக்கு நீங்க அடுத்த நாள் ஒரு சிவன் கோயிலாக இருந்தால் சிவன் கோயிலுக்கும், மாரியம்மன் கோவிலாக இருந்தால் மாரியம்மன் கோவிலுக்கும் அந்த கோவிலுக்கு நீங்க போகணுங்க. கோவிலில் இருந்து கொண்டு இறைவனை தரிசிக்கிறோம் அப்படின்னா அதை விட சிறந்த புண்ணியம் எதுவுமே இல்லைங்க. கனவில் இது மாதிரி சாமியை கும்பிடுற மாதிரி வந்தாலும் அது மிகச்சிறந்த கனவு என்றே சொல்லலாம். அது எல்லோருக்கும் அவ்வளவு சீக்கிரம் அந்த கனவெல்லாம் வருவதில்லை. அதுவும் இறைவனோட திருமுகம் எல்லாமே கனவில் தெரிகிறது அப்படின்னா உங்களுக்கு அந்த தெய்வத்தின் மூலம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகிறதை முழுவதுமாகவே உங்களுக்கு காட்டுங்க அப்படின்னு அர்த்தம். நண்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் உங்களில் எத்தனை பேருக்கு நீங்கள் தூங்கும்போது கனவு கண்டதை உங்களுக்கு நிஜ வாழ்க்கையில் அப்படி நடந்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் நம்ம பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். நன்றி.